கிருபை என்ன தெரியுமா? அதாவது தகுதியற்ற ஒருவன் மீது தேவன் காண்பிக்கிற தயவு, அதுதான் கிருபை என்பது. நான் நினைத்து பார்ப்பேன், ஒவ்வொரு ஊழியம் முடிந்த பிறகும் இதெல்லாம் செய்து இது மாதிரி கர்த்தர் என்னை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கிறது? நான் யோசித்து பார்ப்பேன், என்னிடத்துல ஒரு தகுதியும் இல்லை. ஆண்டவர் இதெல்லாம் செய்வதற்கு காரணம் என் தகுதியை வைத்த அல்ல, என் நீதியினாலும் அல்ல, என்னுடைய பக்தியினாலும் அல்ல. பின் எப்படி இதெல்லாம் நடக்கிறது என்றால், தகுதியில்லாத எனக்கு தேவன் காண்பிக்கிற ஒரு கிருபை. அதை நினைத்து தான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஆண்டவரே, இதெல்லாம் உடைய கிருபை அப்பா, அந்த கிருபையை மட்டும் என்னை விட்டு விலக்காம இருங்கன்னு சொல்லி அந்த கிருபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரித்து நான் ஜெபம் பண்ணுவேன். அவருடைய கிருபை பெரிது. உங்க மேல ஆண்டவர் வைத்திருக்கிற கிருபை பெரிது. சில சமயத்துல நீங்க உணர்கிறீங்க, ஐயோ நான் தகுதி இல்லாதவன், தகுதி இல்லாதவள், எனக்கு எப்படி இவ்வளவு பெரிய காரியம்லாம் நடந்தது, என்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு மனிதனை குறித்தும் அதுதான். நம்முடைய தகுதியை வைத்தல்ல, தேவன் நம்ம மீது வைத்த கிருபை நிமித்தம் நம்மை தாங்கி நடத்தி கொண்டு வருகிறார். அதை நினைத்த ஆண்டவரை துதிங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபை தாங்கும், அனுதினமும் தாங்கும். கிருபையை சார்ந்து கொள்ளுங்க.